या जो बातें पूरा नहीं हुआ वो हमारा दिल को पूरा पूरा कब्जा कर देता है।
அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நீண்ட ஜெபம் அல்லது நம்முடைய வேண்டுதல்களுடைய காரியங்கள் நிறைவேறாத பொழுது அவைகள் நம்முடைய இழு இருதயத்தை முழுவதுமாக நிரப்பி போடுகின்றன.
जिन आशीषों को हम प्राप्त किए
எந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொண்டோமோ
उन सारे बातों को हम भूल जाते हैं,
அந்த எல்லாவற்ற ஆசீர்வாதங்களையும் நாம் மறந்து போய் விடுகிறோம்.
क्योंकि कुछ ऐसे बातें हैं, हाँ वो बातें विलंब हो रहा है।
ஏனென்று சொன்னால் ஏதோ சில காரியங்கள் தாமதமாய் கொண்டு இருக்கின்றன.
इसलिए जब हम साल के अंत में चले आते हैं,
எனவே நாம் வருட வருடத்தின் கடைசியிலே வந்திருக்கிற நாம்
कभी कभी जितना हम उत्साहित के साथ और खुशी आनंद के साथ आगे बढ़ना है उतना हम बढ़ नहीं पाते हैं,
எவ்வளவு சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் நாம் தொடர்ந்து முன்னேற வேண்டுமோ அப்படியாக நம்மால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம்.
क्योंकि कभी-कभी कुछ बातें हमें याद आता है।
சில நேரங்களிலே சில காரியங்கள் நமக்கு ஞாபகம் வருகிறது.
मैं सोचा इस साल में हो जाएगा,
நான் நினைத்திருந்தேன் இந்த ஆண்டிலே எப்படியாவது நடந்துவிடும் என்று சொல்லி,
लेकिन आखिरी में आ पहुंचे हैं,
ஆனால் கடைசியிலே வந்து விட்டேன்.
तो हमारे मन में इस प्रकार की बातें चले आने का संभावना है।
நம்முடைய இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
लेकिन अगर आप सभोपदेशक उसका तीसरा अध्याय को खोलेंगे,
நீங்கள் ஒருவேளை அஹ், பிரசங்கி எழுதின புஸ்தகத்தை நீங்கள் திருப்புவீர்கள் என்று சொன்னால்
उसको हम लोग देखेंगे तीसरा अध्याय उसका ग्यारहवां वचन।
அதனுடைய மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனம்,
उसने सब कुछ ऐसा बनाया कि अपने अपने समय पर वे सुंदर होते हैं।
हाँ बस,
அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார்.
यहां hindi में बहुत सुंदर ढंग से यहां लिखा हुआ है।
இங்கே ஹிந்தியிலே மிகவும் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது.
तमिल और अन्य अनुवादों में थोड़ा सा फर्क है।
தமிழ் மற்றும் மற்ற மொழிபெயர்ப்பிலே கொஞ்சம் வித்தியாசம் உண்டு.
hindi में ऐसा लिखा है,
ஹிந்தியில இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது,
अपने अपने समय पर सब कुछ सुंदर हो जाएगा,
தன்னுடைய நேரங்களிலே எல்லாம் அழகாக்கப்படும்.
क्योंकि परमेश्वर ऐसा ही बनाया।
ஏனென்று சொன்னால் ஆண்டவர் அப்படிதான் படைத்திருக்கிறார்.
उसने सब कुछ ऐसा बनाया कि अपने अपने समय पर वे सुंदर होते हैं।
அவர் எல்லாவற்றையும் ஏற்ற நேரத்திலே தன்னுடைய நேரத்திலே அழகாக மாறும்படியாக சிருஷ்டித்திருக்கிறார்.
और गुड न्यूज बाइबल में इस प्रकार लिखा है,
குட் நியூஸ் வேதாகமத்திலே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது,
He has set the right time for everything.
அவர் எல்லாவற்றுக்கும் சரியான நேரத்தை குறித்து வைத்திருக்கிறார்.
ये सुबह के वक्त में परमेश्वर को हम आराधना करने के पहले
இந்த காலை வேளையிலே ஆண்டவரை ஆராதிப்பதற்கு முன்பதாக
इन बातों को हम मन में रखना बहुत बहुत जरूरी है।
இந்த காரியங்களை நாம் நினைவில் வைக்க வேண்டியது மிகவும் அவசியம்.
यहां जैसा लिखा है, परमेश्वर जो भी बातों को हमारे जीवन में किया,
ஆண்டவர் இங்கே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில என்ன காரியங்களை செய்தாரோ,
जो जो विचारों को हमारे मन में दिया,
எந்தெந்த எண்ணங்களை நம்முடைய இருதயத்தில் வைத்தாரோ,
जो जो योजनाओं को हमारे मन में हम लोग पाए,
எந்தெந்த யோசனைகளை நம்முடைய இருதயத்தில் நாம் பெற்றுக்கொண்டோமோ,
उस सारे बातों के लिए परमेश्वर समय रखा है।
அந்த எல்லா காரியங்களுக்கும் ஆண்டவர் நேரத்தை நியமித்து வைத்திருக்கிறார்.
क्योंकि गलातियों की पत्री उसका चार अध्याय में
ஏனென்று சொன்னால் கலாத்தியர் எழுதின நிருபம் அதனுடைய நான்காவது அதிகாரத்திலே,
और उसका hindi में चार वचन है और तमिल में पांचवा वचन में,
ஹிந்தியில நான்காவது வசனம், தமிழ் ஐந்தாவது வசனத்திலே அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது?
वहां क्या लिखा है? और जब समय पूरा हुआ,
காலம் நிறைவேறின போது
परमेश्वर का पहला आगमन भी
ஆண்டவருடைய முதலாவது வருகையும் கூட
कई भविष्यद्वक्ताओं के द्वारा बताने के बावजूद भी
அநேக தீர்க்கதரிசியின் மூலமாக முன்னறிவிக்கப்பட்ட பின்பும் கூட
जब समय पूरा हुआ तबे हुआ।
எப்பொழுது காலம் நிறைவேறினதோ அப்பொழுதுதான் நிறைவேறிற்று.
इस सुबह के वक्त में परमेश्वर हमसे बातें करने के लिए चाहता है।
இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம்மிடத்தில் பேச விரும்புகிறார்.
जब बातों को हम अपने नजर में देखेंगे,
எப்பொழுது காரியங்களை நம்முடைய பார்வையிலே நாம் பார்க்கிறோமோ,
कभी कभी निराशापन में चले जाएंगे।
சில நேரங்களிலே நாம் சோர்வுக்குள்ளாக கடந்து போகிறோம்.
क्यों अभी तक नहीं हुआ?
ஏன் இதுவரைக்கும் நடக்கவில்லை?
क्यों ऐसा ही विलंब होते जा रहा है?
ஏன் இப்படியாக காலம் தாமதமாய் கொண்டே போய் கொண்டிருக்கிறது?
क्योंकि we, we fail to see the time of God.
ஏன் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய காலத்தை பார்ப்பதற்கு தவறிவிட்டோம்.
हम अपने समय को देख रहे हैं।
நாம் நம்முடைய நேரத்தை பார்க்கிறோம்.
हम सोच रहे थे इस साल में जरूर हो जाएगा,
நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் இந்த ஆண்டிலே நிறைவேறும் என்று சொல்லி, நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் இதற்கு பதில் கிடைக்கும் என்று சொல்லி.
हम सोच रहे थे इसका उत्तर मिल जाएगा, लेकिन यहां मुझे बहुत अच्छा लगा,
ஆனால் இங்கே எனக்கு மிகவும் அருமையாக இருந்தது,
अपने अपने समय में वो सुंदर होते हैं।
எல்லாம் அதனதின் காலத்திலே அது அருமையாக மாற்றப்படுகிறது.
और तमिल में लिखा है एकदम बेहतरीन ढंग से वो करता है।
தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது, நேர்த்தியாக செய்ய முடியும்.
நேர்த்தியாய் परमेश्वर अपने अपने समय में सारे बातों को बेहतरीन ढंग से वो करेगा।
ஆண்டவர் தம்முடைய நேரத்திலே எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிக்கிற தேவன்.
इस सुबह के वक्त में ऐसा परमेश्वर को आराधना करने के लिए आए हैं।
இந்த காலை வேளையிலே இப்படிப்பட்ட தேவனை ஆராதிப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம்.
जब इन बातों को भूल जाएंगे,
எப்பொழுது இந்த காரியங்களை நாம் மறந்து போகிறோமோ,
शायद साल के अंत में जितना खुशी और आनंद होना चाहिए उसको हम मिस करने का संभावना है।
ஒருவேளை வருடத்தின் கடைசியில் எவ்வளவு சந்தோஷம் ஆனந்தத்தை நாம் இருக்க வேண்டுமோ அதை நாம் செய்யாமல் இருக்கலாம்.
जितना हम खुशी आनंद के साथ नया साल में प्रवेश करना है उसको खो जाने का डर है।
எவ்வளவு சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் புதிய ஆண்டிற்குள்ளாக நாம் பிரவேசிக்க வேண்டுமோ அதை நாம் இழப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
परमेश्वर हमसे बर्ताव कर नहीं पाए।
ஆண்டவர் நம்மோடு கூட இடைபெறுவாராக.
अगर ऐसे कुछ बातें हैं हमारे मन में परमेश्वर में याद दिलाने के लिए चाहता है,
அப்படிப்பட்ட சில காரியங்கள் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறார்.
हमारे व्यक्तिगत जीवन की बातें हो या हमारे बच्चे या परिवार, हमारा डिपार्टमेंट, हमारा सेवक का कुछ भी बातें क्यों न हो,
நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நம்முடைய பிள்ளைகள், குடும்பம், டிபார்ட்மெண்ட், ஊழியம் எதுவா இருந்தாலும் சரி,
हर बातों को मैं सही उचित समय में मैं पूरा करूंगा।
எல்லா காரியங்களையும் ஏற்ற நேரத்திலே நான் நிறைவேற்றி முடிப்பேன்.
जब हम यूहन्ना रचित सुसमाचार उसका दूसरा अध्याय में हम देखते हैं,
நாம் யோவான் எழுதின புஸ்தகம் அதனுடைய இரண்டாவது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது
यीशु वहां निमंत्रित थे,
இயேசு Christ அங்கே இருந்தார், வைக்கப்பட்டிருந்தார்.
அழைக்கப்பட்டிருந்தார்। वो और ये, ये, ये प्रभु यीशु मसीह वहां यीशु मसीह के लिए निमंत्रण मिला था।
இயேசு Christ க்கு அங்கு அழைக்கப்பட்டிருந்தது.
लेकिन जब यीशु वहां पाए जाने के बावजूद भी
ஆனால் இயேசு அங்கே இருந்த பின்பும் கூட
कुछ बातों का कमी यहाँ हो गया।
அங்கே சில காரியங்களுக்கு குறைவுகள் ஏற்பட்டது.
इसका मतलब यीशु जहां है वहां सब एकदम भरपूर ऐसा नहीं है।
இதனுடைய அர்த்தம் என்ன? இயேசு எங்க இருக்கிறாரோ அங்கே எல்லாம் நிறைவான காரியங்கள் அல்ல, அப்படி அல்ல.
फिर मैं उस वचन को याद दिलाने के लिए चाहता हूं, परमेश्वर सारे बातों को उसी ढंग से बनाया,
திரும்பவும் அந்த வசனத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆண்டவர் எல்லா காரியங்களையும் இப்படியாக படைத்தார்.
चाहे कोई हर बातें क्यों न हो, या कुछ ऐसा नुकसान की बातें क्यों न हो, या कुछ ऐसा निंदा के बातें क्यों न हो, या ऐसा कुछ कमियों के बातें क्यों न हो,
அது தோல்விக்குரிய காரியமா இருந்தாலும் சரி, அல்லது இழப்புக்குரிய காரியங்களா இருந்தாலும் சரி, அல்லது அவமானத்திற்குரிய காரியங்களா இருந்தாலும் சரி, அல்லது குறைவுக்குரிய காரியங்களா இருந்தாலும் சரி,
वो अपने अपने समय में एकदम उसको ब्यूटीफुल करने के लिए, इसका मतलब सुंदर बनाने के लिए परमेश्वर ऐसा बना के रखा है।
அவைகள் எல்லாவற்றையும் ஏற்ற நேரத்திலே செம்மையானவைகளாக அழகானவைகளாக மாற்றுவதற்கு ஆண்டவர் படைத்திருக்கிறார்.
उसके लिए वो अपने टाइम को बना के रखा है।
அவைகளுக்காக தேவன் தன்னுடைய நேம நேரத்தை நியமித்து வைத்திருக்கிறார்.
इसलिए वहां यूहन्ना दूसरा अध्याय में
எனவேதான் யோவான் இரண்டாவது அதிகாரத்திலே
कोई भी शादी के घर में या कोई फंक्शन में ये नहीं चाहेगा
ஒருவரும் கல்யாணத்திலே அல்லது திரு நிகழ்ச்சிகளிலே இதை விரும்ப மாட்டார்கள்.
दाल खत्म होने होने पर है तुरंत गर्म पानी डाल के उसको हम लोग बढ़ा देंगे।
அங்க திராட்சரசம் டால் முடிய போது அங்க உடனே சுடுதண்ணியை ஊத்தி அதை நம்ம ரெடி பண்ணிடுவோம்.
सांबार वो दाल दाल मान लीजिएगा कम हो गया
டால் குறைஞ்சிருச்சுன்னு உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள்.
किसी भी शादी में या किसी फंक्शन में, तो कम होने के बाद गर्म पानी डाल के उसको बढ़ाने के लिए कोई नहीं चाहता है।
ஏதோ ஒரு கல்யாணத்துல, ஏதோ ப்ரோக்ராம்ல அங்க முடிந்ததுக்கு அப்புறம் சுடுதண்ணியை போட்டு அதை இன்னும் அதிகமாக்குறதுக்கு யாரும் முயற்சி செய்ய மாட்டாங்க.
लोग हमेशा कहते हैं दस पचास लोगों के लिए अगर रह जाएगा कोई बात नहीं,
ஜனங்கள் எப்பவுமே சொல்லுவாங்க, பத்து ஐம்பது பேர் இருந்துட்டாங்களும் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா
और कोई बात नहीं, भरपूर लोग खाएं।
எல்லாம் நல்லா சாப்பிடட்டும், எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல.
यहां ये शादी के घर में देखिए
இங்கே திருமண வீட்டில் பாருங்கள், எல்லாரும் கலக்கமடைந்தார்கள்.
घबरा गए लोग, है दाखरस का कमी हो गया।
தாக்ரஸ் குறைந்து விட்டது, திராட்சரசம்.
यीशु जगह है वहां ये बातें हो रहा है।
இயேசு எங்கே இருக்கிறாரோ அங்கே இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
लेकिन वहां जब हम ध्यान देते हैं
ஆனால் அங்கே நாம் காரியங்களை கவனிக்கும் பொழுது
और देखिएगा उसके आखिरी में लिखा है,
பாருங்கள், அதனுடைய கடைசியில் எப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது,
पहले से बहुत अच्छा दाखरस वहां मिला।
முன்னாடி இருந்ததை காட்டிலும் பின்பான திராட்சம் மிகவும் அருமையானதாக இருந்தது.
इसका मतलब पहले से ज्यादा सुंदर ढंग से प्रभु काम किया अपने समय पर।
இதனுடைய அர்த்தம் என்ன? முன்பாக இருந்ததை காட்டிலும் பின்பாக ஆண்டவர் நேர்த்தியாக தன்னுடைய நேரத்திலே மிகவும் அருமையான காரியங்களை செய்தார்.
लेकिन एक बात मुझे अच्छा लगा,
ஆனால் ஒரு காரியம் எனக்கு நன்றாக இருந்தது,
वे लोग अपने से इधर उधर छटपटाते हुए काम नहीं किया।
அவர்கள் தாங்கள் தாமாக முன்வந்து இங்கும் அங்குமாக பதறி போய் ஒரு காரியத்தையும் செய்யவில்லை.
जरूर वे लोग प्रेशर में थे,
ஒருவே அவர்கள் அழுத்தத்தில் இருந்தார்கள், உண்மைதான்.
लोग है, क्या होगा, दबाव में थे।
அங்க ஜன ஜனங்கள் இருந்தார்கள், என்ன ஆகும் அழுத்தத்தில் இருந்தார்கள்.
कई बार हम लोग वो बेहतरीन बात को हम खो जाते हैं
அநேக நேரங்களில் அந்த விலையேற பெற்ற காரியங்களை நாம் இழந்து விடுகிறோம்.
जल्दीबाजी करने के चलते,
அந்த அவசரப்படுகிற காரியத்தினாலே,
जितना भरोसा रखना है उतना नहीं रखने के चलते।
எவ்வளவாய் நம்பிக்கை வைக்க வேண்டுமோ அவ்வளவாய் வைக்காததினாலே.
जब यहां प्रभु यीशु मसीह काम किया,
எப்பொழுது இந்த இடத்துல ஆண்டவர் கிரியை செய்தாரோ
समय के लिए वे लोग इंतजार किए।
நேரத்திற்காக அவர்கள் காத்திருந்தார்கள்.
मुझे याद आ रहा है मेरी दीदी के बातें।
எனக்கு என்னுடைய சகோதரியின் காரியங்கள் ஞாபகம் வருகிறது.
जब हम लोग हिंदू परिवार से मसीह को ग्रहण किए
நாங்கள் இந்து குடும்பத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பாக
और उस समय मेरी दीदी का उम्र बाईस था,
என்னுடைய சகோதரியின் வயது இருபத்தி ரெண்டாக இருந்தது.
किसी कारण से बारह साल तक उसका शादी नहीं हुआ।
ஏதோ காரணத்தினால பனிரெண்டு ஆண்டுகள் அவர்களுக்கு திருமணமே ஆகவில்லை.
बहुत लोग आए थे क्योंकि मेरी दीदी अपने मन में ऐसा विचार की मैं एक सेवक से ही मैं शादी करूंगी।
அநேகர் வந்தார்கள். ஆனால் என்னுடைய அக்கா இப்படியாக இருதயத்திலே நிர்ணயம் பண்ணியிருந்தார்கள், ஒரு ஊழியக்காரரை தான் நான் திருமணம் செய்வேன்.
उसका मन में एक इच्छा था, क्योंकि प्रभु मेरे लिए जीवन दिया, मुझे आंख, मेरा आंखों को खोला, मैं यीशु के लिए जीऊंगी, मैं मसीह या सेवक से मैं शादी करूंगी।
அவருடைய இருதயத்தில் ஒரு எண்ணம் இருந்தது. ஏனென்று சொன்னால் ஆண்டவர் எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே ஜீவனை கொடுத்தார், ஆண்டவர் என் கண்களை திறந்திருந்தார். எனவே நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு கிறிஸ்தவ ஊழியம் செய்கிற அந்த ஒரு சகோதரரை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் என்று சொல்லி.
शायद परमेश्वर का इच्छा वो नहीं था।
ஒருவேளை ஆண்டவருக்கு விருப்பம் அது இல்லாமல் இருந்தது.
बहुत लोग आए, उस समय जो भी सेवक आए
அநேகர் கடந்து வந்தார்கள். யாரெல்லாம் ஊழியக்காரங்க வந்தாங்களா,
सब कोई डायरेक्टली इनडायरेक्टली हमसे पैसा मांगने लगे।
அவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எங்களிடத்திலே பணத்தை கேட்டார்கள்.
उस समय में हमारे पास कुछ भी पैसा नहीं था।
அந்த நேரத்தில் எங்களிடத்தில் ஒரு பணமும் இல்லை.
मेरी दीदी भी प्रार्थना करती है, नहीं अगुवाई नहीं मिल रहा, अगुवाई नहीं मिल रहा है। वो बारह साल चला गया,
என்னுடைய சகோதரியும் ஜெபம் செய்கிறார்கள், ஆண்டவர் வழி நடத்தவில்லை, வழி நடத்தவில்லை. இப்படியாக பனிரெண்டு ஆண்டுகள் கடந்து போயிற்று.
कभी जल्दीबाजी में वो निर्णय नहीं ली।
ஒருபோதும் பதறிப்போய் அவர்கள் தீர்மானம் செய்யவில்லை.
बारह साल के बाद बहुत लोग आके देखने के बाद
பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து அநேக ஆண்டுகள் அநேகர் வந்து பார்த்த பின்பாக திடீரென்று இப்படியாக ஒரு திருமணம் நடந்தது.
अचानक ऐसा शादी हुआ। अमेरिका से एक जन आए और तीन दिन के अंदर शादी हो गया।
அமெரிக்கால இருந்து ஒருத்தர் வந்தாரு, மூன்றே நாள்ல திருமணம் ஆயிற்று.
इसका भी प्रार्थना करने के बाद शांति मिला।
அவர்களும் ஜெபம் செய்த பின்பாக அவர்களுக்கு ஒரு சமாதானம் கிடைத்தது.
आज वे लोग बहुत अच्छे हैं, बहुत अच्छे हैं।
இன்றைக்கு அவர்கள் மிகவும் நன்றாக இருக்கிறார்கள், மிகவும் அருமையாக இருக்கிறார்கள்.
जब परमेश्वर अपने समय में काम करने के लिए कोशिश करता है,
எப்பொழுது ஆண்டவர் தன்னுடைய நேரத்திலே கிரியை செய்கிறதற்கு முயற்சி செய்கிறாரோ,
जब हम उस समय के लिए इंतजार करेंगे भरोसा के साथ,
எப்பொழுது நம்பிக்கையோடு அந்த நேரத்திற்கு நாம் அவருக்காக காத்திருக்கும் பொழுது
परमेश्वर बहुत सुंदर ढंग से हमारा जीवन में काम कर सकता है।
ஆண்டவர் மிகவும் அருமையாக நம்முடைய வாழ்க்கையிலே கிரியைகளை செய்ய முடியும்.
वैसा ही अय्यूब के जीवन में भी हम देख सकते हैं।
அதே போல யோபுவினுடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்க முடியும்.
यहां अय्यूब क्या कहता है, यहां देखिएगा अय्यूब उसका तेईसवां अध्याय।
இங்கே யோபு என்ன சொல்லுகிறார்? இங்கே பாருங்கள், யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரம்.
यहां पर हम अय्यूब का अय्यूब का कहानी को हम जानते हैं।
இங்கே யோபுவினுடைய காரியத்தை நாம் அறிந்திருக்கிறோம்.
यहां तेईसवां अध्याय में वो उनका हालत बहुत गंभीर था
இங்கே இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே அவருடைய நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது.
और वो किसी भी प्रकार का परमेश्वर के बातों को वो देख नहीं पा रहा है।
ஆண்டவருடைய காரியங்களை ஒன்றையும் அவரால் பார்க்க முடியவில்லை.
अगर आप आठवां वचन से लेकर बारहवां वचन तक पढ़ेंगे,
எட்டாவது வசனத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரை பார்ப்பீர்கள் என்று சொன்னால்
वो कुछ भी ऐसा परमेश्वर का कार्य को वो देख नहीं पा रहा है।
ஆண்டவருடைய காரியங்கள் ஒன்றையும் அவரால் காண முடியவில்லை.
लेकिन बारहवां वचन बहुत सुंदर ढंग से लिखा हुआ है,
ஆனால் பன்னிரெண்டாவது வசனம் மிகவும் அருமையாக எழுதப்பட்டிருக்கிறது.
तो भी मैं परमेश्वर के आज्ञा या परमेश्वर के रास्ता से मैं पीछे नहीं जाऊंगा।
இருந்தாலும் ஆண்டவருடைய கற்பனைகளை விட்டு அவருடைய வழியை விட்டு நான் பின்மாற மாட்டேன்.
और यहां लिखा है, आज्ञा को पालन करने से मैं न हटा,
நான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, நான் அவருடைய கற்பனைகளை விட்டு பின்வாங்குவதில்லை.
क्योंकि मेरा भरोसा परमेश्वर का समय के ऊपर है।
ஏனென்று சொன்னால் என்னுடைய நம்பிக்கை ஆண்டவருடைய நேரத்தின் மேல் இருக்கிறது.
क्यों नहीं हुआ, ये नहीं हुआ, वो विलाप गीत नहीं गाया,
ஏன் ஆகவில்லை, எதனால ஆகவில்லை அப்படி என்று அவர் அங்க பாட்டு பாடல.
लेकिन चौदह वचन में लिखा है,
ஆனால் பதினாலாம் வசனத்தில் எழுதியிருக்கிறது,
उसी तेईसवां अध्याय के चौदह वचन को पढ़ेंगे।
இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தின் பதினான்காவது வசனத்திலே,
जो कुछ मेरे लिए उसने ठान लिया है
जो कुछ मेरे लिए उसने ठान लिया है
उसी को वो पूरा करता है,
उसी को वो पूरा करता है, और उसके मन में ऐसी ऐसे बहुत सी बातें हैं।
और उसके मन में ऐसी ऐसी
எனக்கு குறித்திருக்கிறவைகளை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு.
हमारे लिए ऐसा एक परमेश्वर है।
நமக்காக அப்படிப்பட்ட ஒரு தேவன் உண்டு.
जब हमारे मन में ऐसा एक विश्वास भरोसा रहेगा,
நம்முடைய இருதயத்தில் எப்பொழுது இப்படிப்பட்ட விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்கிறதோ,
जैसा हम अय्यूब के जीवन के अंत में देखते हैं,
எப்படியாக யோபுவின் வாழ்க்கையின் கடைசியிலே நாம் பார்க்கிறோம்,
हर बातें दुगना हो गया,
எல்லா காரியங்களும் இரு மடங்காயிற்று, இருமடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்.
दुगना आशीषों को प्राप्त किया। परमेश्वर अपने समय में सारे कामों को बेहतरीन ढंग से करता है।
ஆண்டவர் தம்முடைய நேரத்திலே எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக செய்கிற தேவன்.
इस सुबह के वक्त में हम परमेश्वर के पास उस प्रकार का विचार के साथ आने का संभावना है, अवश्य है,
இந்த இந்த காலை நேரத்திலே இப்படிப்பட்ட எண்ணத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே வர வேண்டிய அவசியம் உண்டு.
क्योंकि भजन संहिता उसका इकतीस में दाऊद इस प्रकार कहता है,
ஏனென்று சொன்னால் சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் சங்கீதத்திலே தாவீது இப்படியாக சொல்லுகிறார்.
और यहाँ हम देख सकते हैं नौवां वचन से लेकर,
இங்கே ஒன்பதாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம்.
और उनका और ऐसा हालत को वो दर्शाते हुए वचन या बाइबल हमें बतलाती है।
அவருடைய நிலைமையை இங்கே சொல்லி இந்த வசனங்கள் நமக்கு காண்பிக்கிறது.
आप बाद में उसको पढ़ के देखिएगा, उनका जीवन किस प्रकार हो गया, उन सारे बातों को वर्णन कर रहा है।
அதை நாம் பா-, பின்பாக வாசித்து பார்க்கலாம். அவருடைய வாழ்க்கை எப்படியாக மாறி போற்று போயிற்று, எல்லா காரியங்களையும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
जैसा अय्यूब जो है अपने पुरानी बातों को याद किया,
எப்படியாக யோபு தன்னுடைய கடந்த காரியங்களை நினைவு கூர்ந்தாரோ,
उनतीसवां अध्याय में हम देख सकते हैं अय्यूब की किताब में।
அங்கே இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் அங்கே பார்க்க முடியும்.
वैसा ही दाऊद का शुरुआत बहुत अच्छा था,
அதே போல தாவீதினுடைய ஆரம்பமும் மிகவும் அருமையாக இருந்தது.
लेकिन अभी अपने जो हालत को वो यहां पर समझा रहा है।
ஆனால் இங்கே தன்னுடைய நிலைமையை இப்பொழுது அவர் கட்-, இங்கே சொல்லுகிறார்.
लेकिन यहां विश्वास के साथ एक बात को अंगीकार करता है।
ஆனால் இங்கே விசுவாசத்தோடு அவர் ஒரு காரியத்தை அறிக்கை செய்கிறார்.
पंद्रहवां वचन को देखिएगा, भजन संहिता उसका इकतीसवां अध्याय, उसका पंद्रहवां वचन में क्या लिखा है?
பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனத்துல என்ன எழுதியிருக்கிறது?
मेरे दिन तेरे हाथ में हैं।
मेरे दिन, हाँ मेरे दिन तेरे हाथ में है।
என்னுடைய காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது.
जब ये भरोसा रखा,
எப்பொழுது இந்த நம்பிக்கை அவருக்கு இருந்ததோ,
उन्नीसवां वचन में वो हिम्मत के साथ कह रहा है,
அங்கே பத்தொன்பதாவது வசனத்திலே தைரியத்தோடு சொல்கிறார்.
वहां क्या लिखा है पढ़िएगा।
அங்கே என்ன எழுதியிருக்கிறது வாசியுங்கள்.
आहा, तेरी भलाई क्या ही बड़ी है, जो तूने अपने डरवैयों के लिए रख छोड़ी है और अपने शरणागतों के लिए मनुष्यों के सामने प्रकट भी की है।
हाँ हाँ रख छोड़ी है, हम्म हाँ,
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டி உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது.
दाऊद के अंदर ये विश्वास था,
தாவீதுக்குள்ளாக இந்த விசுவாசம் இருந்தது.
मेरा समय मेरा हर बातें परमेश्वर के हाथ में है।
என்னுடைய நேரம், என்னுடைய எல்லா காரியங்களும் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது.
कभी कभी जब बातों को हम अपने नजर से देखेंगे
எப்பொழுது நாம் சில நேரங்களிலே நம்முடைய காரியங்களை நம்முடைய பார்வையிலே பார்க்கும் பொழுது நாம் பயந்து போய் விடுகிறோம்.
हम डर जाते हैं। हम लोग सोचते हैं ये साल में ही मेरा जीवन है,
இந்த நம்முடைய நினைத்துக் கொள்கிறோம், இந்த வருஷம் தான் என்னுடைய வாழ்க்கை,
इस महीना में ही मेरा सब कुछ है
இந்த மாசம் தான் என்னுடைய எல்லாமே,
और मेरा जीवन और ऐसा जो जो बातें हैं, कमजोरी है, बीमारी है, उसके हाथ में है।
என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பலவீனம் எல்லாமே அவங்க இந்த கரத்துல தான் இருக்கு.
लेकिन यहां दाऊद कहता है
ஆனால் இங்கே ஆண்-, தாவீது சொல்லுகிறார்,
मेरा समय परमेश्वर के हाथ में है।
என்னுடைய நேரங்கள் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது.
वो ऐसा परमेश्वर है, हर एक बातों का ऐसा बना बना के रखा है,
அவர் அப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறார். அவர் எல்லா காரியங்களையும் அப்படியாக உருவாக்கி வைத்திருக்கிறார்.
वो अपने अपने समय में वो सुंदर होता है।
அவைகள் தன்னுடைய நேரத்திலே அழகானவைகளாக மாறும்.
आइए हम लोग सबको ही खड़े होके हम उस महान परमेश्वर जिसने।